Hello friends, welcome to Sakis Vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் chocolate cake எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஓவன் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன், ரொம்பவே பெர்ஃபெக்டாக வந்துச்சு. அதனால் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து அரை கப் அளவுக்கு வந்து தயிர் எடுத்துக்கோங்க. தயிரில் வந்து எந்த கட்டியும் இல்லாமல் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்புக்கு தயிர் எடுத்தீங்களோ அதுக்கு கால் கப் அளவுக்கு வந்து வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி பீட் பண்ணி விட்டுக்கோங்க. விஸ்கு இருந்தால் விஸ்கு யூஸ் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லை அதனால் வந்து யூஸ் பண்ணல. இப்போ வந்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமாட்டு பவுடர் சுகர் ஒரு கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த வித கட்டியும் இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமாட்டு ஒரு ஜல்லடையில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா சேர்த்துருக்கேன். மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு இஷ்டப்பட்டீங்கன்னா அது கூட நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ வந்து கால் கப் அளவுக்கு வந்து கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து சலிச்சுட்டு தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும், ஏன்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதுக்கு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு பண்ணாதான் வந்து கேக் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி கட்டிகள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த சுகரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து விஸ்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் எனக்கு ஸ்பூன் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாட்டு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன், அப்புறமா அரை கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து மொத்தமாக அப்படியே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஹாஃப் தான் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாட்டு மறுபடி கொஞ்சமாட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு 3 பாதியாட்டு வந்து பிரித்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த மாவோட கலந்து விட்டுக்கிட்டுறேன். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே வேலை ஈஸி தான், ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நம்ம ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சமாட்டு ஆயில் இல்லைனா கீயை தடவி அதில் கொஞ்சமாட்டு மைதா மாவு வந்து டஸ்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் கேஸ் ஸ்டவ்வில். இப்போ அதில் வந்து நம்ம வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வந்து வேக விட்டுடலாம். நான் வந்து ஒரு 30 நிமிஷம் கழித்து செக் பண்ணேன், லைட்டாக வேக வேண்டியது இருந்துச்சு. அதனால் அகெயின் ஒரு 10 மினிட்ஸ் வந்து வச்சுட்டேன். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்த்தோன்னாக்கி இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்து வச்சுட்டு கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறமாட்டு நம்ம வந்து இந்த சைடு ஓரத்துலலாம் வந்து இந்த ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா ஈஸியாக வந்து கேக் வந்து வெளியே வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் தட்டிட்டு ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா சூப்பராக கேக் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாக்லேட் கேக்கு. டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து இனிமேல் கடையில் வாங்க மாட்டீங்க. எனக்கே அப்படி தான் இருக்குது. இனிமேல் நான் கடையில் வாங்குறதவே ஐடியா இல்லை, நேராக வீட்டில் தான் செய்கிறதாட்டு பிளானில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.